சங்கீதம் தொண்ணூறு பதினைந்து. தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. என்னென்ன காரியங்களிலே சிறுமையும் வெட்கமும் அவமானங்களும் உம்முடைய பிள்ளைகள் அடைந்தார்களோ அதற்கு சரியாய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஐயா நீர் மகிழ்ச்சியாக்க வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, இயேசு நாமத்தினாலே துன்பங்கள் மறைந்து போகட்டும். ஆண்டவரே, ஒரு விடுதலை உண்டாகட்டும். உம்முடைய பிள்ளைகளை நீர் தூக்கி எடுத்தபடியால் நன்றி. பிள்ளைகள் மகிழ்ந்திருக்க தந்த கிருபைகளுக்காய் நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்தபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.